அஞ்சலி, இந்த புடவைய பாரு, உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? போய் ஓரமா நில்லு. நான் வாங்குற புடவையெல்லாம் தூக்கி சுமக்கிறது தான் உன்னோட வேலை. போ, போய் ஓரமா நில்லு.
அம்மா, என்ன
மாமா, சம்மந்தி அம்மா கொஞ்சம் அமைதியா.
நீங்க எடுத்துட்டு வாங்க.
என்னங்க
அப்பா?
அம்மா, அந்த புடவைக்கு என்னம்மா குறைச்சல்? நல்லா தானம்மா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அண்ணா, உனக்கு பிடிச்சிருந்தா நல்லா தானே இருக்கும்.
அப்பனா அதை நான் எடுத்துக்கிறேன்.
அது அவ செலக்ட் பண்ண புடவை. அது நல்லாவே இருந்தா கூட எனக்கு வேண்டாம்.
அண்ணே, வெளியில 2 வாங்கினா 1 இலவசன்னு போர்டு பார்த்தேனே, அந்த புடவைய காட்டுங்க.
அப்படிலாம் நாங்க எந்த போர்டும் போடலையே.
இல்லையே, பார்த்தேனே.
இல்ல மேடம்.
சரி, அந்த புடவை எடுங்க.
நான் செலக்ட் பண்ண சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் பில்லிங்க்கு அனுப்புங்க. ஸ்ருதி, நான் வேற செக்ஷன்ல சாரீஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
அம்மா நில்லுங்கம்மா.
அம்மா
பாரதி வா.
அத கொடுங்க.
ஏய், பாத்துக்கோடா.
சரிண்ணா. அஞ்சலி வா, உட்காரு. சும்மா உட்காரு.
இல்ல, நான் நின்னே பாக்குறேன்.
நீ உட்கார சொல்லு. வா உட்காரு. பிடிச்சிருக்கா?
என்ன மேடம் வேணும்?
இல்ல, இந்த சாரி
வேணுமா உங்களுக்கு?
இல்ல, இது எவ்வளோ?
அதை கொடுங்க. 20,000 வேணுமா உங்களுக்கு?
வேண்டாம்.
பாருங்க சார்.
எவ்வளோ சார் இந்த புடவை?
20,000 ரூபாய் சார். பேக் பண்ணிடலாமா சார்?
இல்லை, பரவாயில்ல.
ஆ okay sir, thank you.
ரெண்டு சாரியுமே ரொம்ப அழகா இருந்துச்சு.
பில் எவ்வளோ?
ஒரு நிமிஷம் மேம், பார்த்து சொல்றேன்.
மாமா எனக்கு வாங்கின Dress
4.5 lakhs ma'am.
அம்மாடி, 4.5 லட்சமா? அப்ப நீங்க ஒரு 20% டிஸ்கவுண்ட் பண்ணணும்.
பாக்யலட்சுமி, என் கூட வரும்போது என் கௌரவம் குறையாம பேசுறீங்களா? இல்லனா வாயை முடிக்கிட்டு கொஞ்சம் அமைதியா வாங்க. பாரதி.
அம்மா,
பில்லை பே பண்ணிட்டு வா.
சரிம்மா. எவ்வளோ ஆச்சு?
4.5 lakhs sir. கேஷா கார்டா?
Card card
ma'am. இதோ கார்டு வந்துடுறேன் மேம்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு வேணுங்க.
இப்ப எதுக்கு திடீர்னு கால்ல விழுறீங்க?
அதான் நான் அன்னைக்கே சொன்னானே, உங்ககிட்ட ஒரு தெய்வீக கலை இருக்குன்னு.
இவ்வளவு நேரம் கூட தானே இருந்தீங்க, இந்த தெய்வீக நமஸ்காரத்தை அப்பயே பண்ணிருக்கலாமே.
அது கண்ணுக்கு தெரியாத கடவுளா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியிற கடவுளா இருந்தாலும் சரி, அவங்கள தொந்தரவு பண்ணாம தான் நாம கும்பிடணும். வாங்கம்மா வாங்க. இன்னைக்கு மட்டும் நல்லா நச்சுன்னு போட்டாச்சு.
அஞ்சலிக்கு அப்புறம் அந்த குடும்பத்துல இவன் கொஞ்சம் நல்லவனா இருக்கான்.
இவர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா சித்தி? எனக்கும்.
என்ன அக்கா, பழமா?
டேய், நீ எதுக்குடா அந்த அம்மா கால்ல விழுந்த?
அக்கா, போலீஸ்காரனோட சல்யூட்டும் அரசியல்வாதியோட கும்பிடும் என்னைக்கும் வீண் போனதில்ல. அதே மாதிரி தான் அந்த அம்மா கால்ல நான் விழுந்ததும். என்னைக்காவது அதுக்கு பலன் கிடைக்கும் பாரு. சரி, எல்லாருக்கும் வேணுங்கிறத கரெக்டா வாங்கிட்டீங்கல்ல. அப்புறம் வீட்டுக்கு வந்து அது விட்டு போச்சு இது விட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது.
போடா
மாப்பிள்ள, போலாங்களா?
போலாம் போலாம், வாங்க.
வாங்க
டேய் தம்பி, இந்த புடவை அக்காக்கு நல்லா இருக்கான்னு பாரு.
நீ எதை கட்டினாலும் அம்சமா இருக்கும்க்கா.
ஏ அஞ்சலி, நீ பாருடி. ஏய் என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், செல்ல நோண்டிட்டே இருக்கா? அம்மாக்கு இந்த புடவை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
அம்மா, வந்ததுல இருந்து 100 தடவை புடவைய போட்டு பார்த்துட்டேன். நானும் 100 தடவை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ஏமா அஞ்சலி, நீ இந்த புடவையெல்லாம் பார்க்கல?
பார்த்து தானே மாமா எடுத்தோம். மறுபடியும் மறுபடியும் எப்படி பார்த்துட்டு இருக்கிறது? போர் அடிக்கும் மாமா.
என் காதல் கண்மணியே, என் கண்ணம்மா. வந்துட்டாரா வில்லன்.
என்னது இது? வீட்டில் கடை மாதிரி பரப்பி வச்சிருக்கீங்க. துணி கடையில் பார்த்தது போதாதா?
ஆ, இப்போ உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? கடையில நிறைய லைட்டு போட்டு புடவையோட உண்மையான கலர் என்னான்னு தெரியாம பண்ணி வச்சிருவான். அந்த கடை லைட்டிங்ல நானே ஷோகேஸ் பொம்மை மாதிரி இருந்தேன் தெரியுமா?
இப்போ மட்டும் என்னவா, வீட்டில் வச்சிருக்கிற ஷோகேஸ் பொம்மை மாதிரி தானே இருக்க. அழுங்காம குலுங்காம வாய் மட்டும் சிவகாசி வெடி மாதிரி வெடிக்குது.
என்னது?
ஒன்றும் இல்லை.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு காஸ்ட்லியான புடவைய என்னைக்காவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா? என் தலையெழுத்து அப்பதான் அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு அஞ்சலியோட அதிர்ஷ்டத்துல பட்டு புடவையே டால் அடிக்குது. ஆனாலும் சம்மந்தி அம்மாவுக்கு பணம் ஒரு பொருட்டே இல்லைங்க. எனக்கு மட்டும் 40,000த்துல ஒண்ணு, 35,000த்துல ஒண்ணு, மொத்தம் 2 புடவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த அம்மாவுக்கு பணம் மட்டும் இல்லை, மனுஷங்க கூட ஒரு பொருட்டே இல்லை. அதான் அங்கேயே பார்த்தனே.
அப்படி இல்ல மாமா, அப்படியெல்லாம் நோண்டி நோண்டி பார்க்க கூடாது. மனுஷங்களை மதிக்கலானாதான் பணக்காரனாகவே இருக்க முடியும். சம்மந்தி அம்மா எப்படிங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம பொண்ணு அஞ்சலி அங்க போய் வாழ்றதுதான் முக்கியம். இவ உள்ள போயிருட்டோம், அப்புறம் பாருங்க. காலை தொட்டு கும்பிடுறதுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு மாமா. இல்லக்கா?
ஆ ஆமாடா தம்பி, அஞ்சலி அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கட்டும், அப்புறம் இந்த பாக்கியலட்சுமி யாருன்னு காட்டுறேன்.
ஜவுளி கடையில் ஒன்று வாங்கினா ஒன்று இலவசமாக கொடுப்பாங்களே, அதே மாதிரி அஞ்சலி வீட்டுக்கு நீயும் இலவசமாக போக போறியா? நீ யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சது போதும். அஞ்சலி அங்கே போயாவது நிம்மதியாக இருக்கட்டும்.
பா சாமி, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எதுக்கு இப்ப இந்த தேவையில்லாத ஆர்குமெண்ட்?
நானாடி பண்றேன், எல்லாம் உங்க அப்பா தான் முதல்ல கல்லறிஞ்சது.
என்னது கல்லெறிஞ்சனா? யார் எரிஞ்சது? ஆ சரி, அதை விடு. ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனா கண்ணம்மாவை யாரோ மாதிரி நிற்க வச்சு இன்சல்ட் பண்றீங்க. அட்லீஸ்ட் அவளுக்கு ஒரு புடவை எடுத்தீங்களா?
நீங்க எப்படியெல்லாம் குத்தி காட்டுவீங்கன்னா அவளுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வந்தேன். ஏய் கண்ணம்மா, இங்க வாடி.
இவளுக்கு புடவை எடுக்காம வருவேனா? ஆத்துல போற வெள்ளம் தானே, அள்ளி ஒரு கை குடிக்கிறதுல தப்பென்ன இருக்கு?
அக்கா சீக்கிரமா அந்த புடவையை எடுத்து கொடுக்கா.
ஆ?
நீ போத்தி பாத்துக்கிட்ட மாதிரி அதுவும் ஒரு தடவை போத்தி பாத்துக்கிட்டோமே. வேணும்னா மாமா கூட அந்த புடவையை கட்டி பாத்துக்கலாம்.
எது
அப்பா.
நல்லா இருக்காம்மா?
இந்தா, எப்படி இருக்கு புடவை?
உன் மனசு மாதிரி இருக்கு.
அப்ப தங்கமான புடவையா தான் இருக்கும். எங்க அக்காவோட மனசு தங்கம் இல்ல.
ம்.
உன் பொண்ணுக்கு மட்டும் இவ்வளவு அழகா காஸ்ட்லியான புடவையெல்லாம் எடுத்திருக்கியல்ல, கண்ணம்மாவுக்கு ஒரு புடவையாவது நல்ல புடவையா எடுத்திருந்தா நீ என்ன குறைஞ்சா போயிடுவ?
நீங்களா லட்ச லட்சமா கொட்டி கொடுத்தீங்க? சம்மந்தியம்மா செய்யறாங்க. அவங்க பொண்ணுக்கு பொண்ணோட அம்மாவுக்கு தான் வாங்குவாங்க. எல்லாத்துக்கும் வாங்க சொன்னா எப்படி வாங்குவாங்க? இது வேற தொல்லைன்னு தோணாது? நீங்களே சொல்லுங்க.
அப்பா விடுங்கப்பா, விலை குறைச்சலா இருந்தாலும் இந்த புடவை எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
ஏண்டி இது என்ன நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்த புடவை மாதிரியா இருக்கு?
பின்ன கல்யாண புடவை மாதிரி இருக்கா?
என்ன நக்கலா?
இது எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
சூப்பர் கண்ணம்மா, இருப்பதை கொண்டு சிறப்படைய வேண்டும், அதுதான் சரி. I am love you.
எது?
ஏய்,
I like that saree மாமா.
எனக்கு இந்த புடவையே பிடிச்சிருக்கு. புடவையோட அழகு புடவையோட நிறத்துல இருக்குப்பா, விலையில இல்ல.
இப்படிதான் எல்லாத்தையுமே பாசிட்டிவா எடுத்துக்கணுங்கிறது. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உங்க அப்பா மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, உன்னுடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை.
என்னது?
உலகத்துல இல்லாத பிள்ளைய பெத்துட்டோம்னா அவருக்கு நினப்பு. 5000 ரூபா புடவை கட்டினாலும் 500 ரூபா புடவை கட்டினாலும் ஒரே மாதிரி தான் இருப்பா.
ஏய் நிறுத்து. இப்படியெல்லாம் ஒரு புடவையை கட்டிட்டு வந்து என் பொண்ணு கல்யாணத்துல நிக்க மாட்டா. அவளுக்கு ஒரு நல்ல புடவையா நானே எடுத்து கொடுத்துக்கிறேன்.
ஐயோ சாமி, மகராசனா இருப்பீங்க. அத முதல்ல செய்யுங்க. நான் ஒன்றும் மற்ற சித்திங்க மாதிரி கொடுமைக்காரி இல்லை. தகப்பனுக்கும் மகளுக்கும் நடுவுல நான் ரோடும் போட மாட்டேன், கோடும் போட மாட்டேன். என்ன வேணுமாலும் பண்ணுங்க, ஆனா என்கிட்ட மட்டும் மல்லுக்கு நிக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
மாமா, இதே வீரா போட கண்ணம்மாவுக்கு ஒரு 5-6 புடவை எடுத்து வச்சிருங்க. அவளுக்கு நாளை பின்ன கல்யாணம் ஆகுமா ஆகாதா? குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தாதானே ஆச்சு.
சார்.
யாரு?
கொரியர் வந்திருக்கு சார்.
யார் பேருக்குப்பா வந்திருக்கு?
வேற யாருக்கு வந்திருக்கோம்? நம்ம அஞ்சலிக்கு தான் வந்திருக்கோம். மாப்பிள்ளை ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாரு.
ஏங்க அஞ்சலி பேருக்கா வந்திருக்கு?
அஞ்சலி இல்லை சார், கண்ணம்மா மேடம் பேருக்கு வந்திருக்கு.
கண்ணம்மா மேடமா?
எனக்கா?
ஆமாம் மேடம்.
போமா, என்னன்னு போய் பாரு.
சின்ன புள்ளத்தனமா தள்ளி விட்டு போறாரு பாருக்கா.
பேசாம வாங்க மாமா.
யார் அனுப்பியிருக்காங்க?
ஃப்ரம் அட்ரஸ் போடல மேடம், இதில் ஒரு சைன் போடுங்க.
ம்
தெரியலையே.
Thank you madam. Okay வரேன் மேடம்.
ம்
அது என்ன பார்சல்னு பிரிச்சு பாருமா.
பொண்ணுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னா நேரடியா வாங்கி தர வேண்டியதானே? பேர் இல்லாம இவர் வாங்கி அனுப்புவாராம். ஐயோ இது யாருக்குன்னே தெரியலையேன்னு இவர் நடிப்பாராம். சிவாஜி நடிப்பா இருக்கே.
இங்க பாரு, நான் வாங்கிட்டு வர்றதுன்னா நேரடியாகவே வாங்கிட்டு வந்திருப்பேன். இங்க யாருக்கும் பயந்துக்கிட்டு என் பொண்ணுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
என்ன மாமா சவுண்ட் எல்லாம் பயங்கரமா இருக்கு, ரொம்ப கூவாதீங்க. முதல்ல பார்சலை பிரிங்க. உள்ள குண்டு கிண்டு ஏதாவது இருந்து எல்லாருமே இட்ஸ் கான் ஆயிர போறோம்.
இவ்வளவு காஸ்ட்லியான புடவையா? இந்த புடவைய யார் அனுப்பியிருப்பா?
அதான் சித்தி எனக்கும் தெரியல.
தெரியலையா? இல்ல சொல்ல விருப்பம் இல்லையா? ஏன்னா ஒரு குண்டு பல்பு பிரசன்ட் பண்ணாவே உபயம் சக்திவேல்னு எழுதி வைக்கிற இந்த சமூகத்துல இவ்வளவு விலை உசந்த பொருளை சத்தம் இல்லாம தர்றதுன்னா அது என்ன உறவு?
எனக்கு ஒரு புடவை பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு புருஷன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட என்னங்க என்னங்க எனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்பேன். அவர் பணம் இருந்தா வாங்கி கொடுப்பாரு. வாங்கி கொடுத்தா நான் சந்தோஷப்படுவேன், இல்லைன்னா சண்டை பிடிப்பேன். ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள புடவை வாங்கி கொடுக்கறதுக்குள்ள இவ்வளவு உறவு இருக்கு. இது எப்படி? இந்த புடவை உனக்கு பிடிச்சிருந்தது, தோல்ல போட்டு கண்ணாடியில பார்த்த, சிரிச்ச, விலைய பார்த்தது உன் முகம் மாறிடுச்சு, புடவைய தூக்கி போட்ட. அதத்தே நான் பார்த்தேனே. நாங்க பார்த்தது மாதிரி யாரோ பார்த்துருக்காங்க. அந்த யாருக்கோ உன் மேல மயக்கம் இருந்திருக்கு, இல்லைன்னா நீ யாரையோ மயக்கிருக்க.
ஐயோ சித்தி, அப்படிலாம் இல்ல சித்தி, எனக்கு யார் அனுப்புனானே தெரியல.
அவசரமா மறுக்கிறத பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது கண்ணம்மா. காதல் உன்னோட சுதந்திரம், ஆனா அது யாருன்னு எங்களுக்கு தெரியணும், அது அவசியம்.
கணபதி, தப்பா பேசுற.
தம்பி உண்மை தானங்க பேசுறியா? உங்க பொண்ணு நடிச்சு சமாளிக்கிறா. நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? ஓங்கி ஒரு சப்புன்னு ஒரு அறை விட்டு யாரடி கண்ணம்மா உனக்கு அனுப்புனான்னு கேட்கணும்.
அதான் மாமா இந்த சிச்சுவேஷனுக்கான சரியான திரைக்கதை.
சித்தி, நான் ஒரு காலத்துலயும் அந்த மாதிரி தப்பான பழக்கத்துக்கெல்லாம் போக மாட்டேன். உயிரே போனாலும் நான் யார்கிட்டயும் கையேந்தி எல்லாம் நிக்க மாட்டேன் சித்தி. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்னை அடிச்சு கூட கொல்லுங்க, ஆனா தப்பா மட்டும் பேசாதீங்க சித்தி. புடவை கடையில நான் ஓரமா தான் நின்னுட்டு இருந்தேன், யாரையும் ஏற எடுத்து கூட பார்க்கல சித்தி.
அப்ப இதை யார் அனுப்புனாங்க? என்ன கண்ணம்மா, அண்டா சோத்துக்குள்ள ஆணைய மறைக்கணும்னு நினைக்கிற? சில சமயத்துல சில உண்மைகள் தானா வெளியே வந்துட்டா நல்லது. யாருன்னு சொல்லு, என்னன்னு பேசுவோம்.
கணபதி, நீ சம்பந்தம் இல்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடுற.
யார் சொன்னா இது சம்பந்தம் இல்லாத விஷயம்னு? இந்த குடும்ப மானத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு பெரிய இடத்துல சம்பந்தம் பேசியிருக்கோம். இவ இடையில எவனையாவது ஒருத்தனை பிடிச்சு அவன் கூட ஓடி போயிட்டானா யாருக்கு அசிங்கம்?
ஏச்சி, என்ன பொம்பளை நீ? என் பொண்ணு பேரு கெட்டு போற அளவுக்கு தரக்குறைவா பேசுற. இங்க பாரு, இன்னொரு வார்த்தை பேசுன நடக்கிறதே வேற. நீ உள்ள போமா, இவங்க பேசுறதையெல்லாம் மனசுல வச்சுக்காத. இங்க பாரு, நீ அவளை கொடுமைப்படுத்துறதெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா இவ நடத்திய தப்பா பேசுன உன்னை கொன்னே போடுவேன் பாத்துக்க. என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்ன கிண்டலா?
வேண்டாப்பா, விடுங்கப்பா.
இல்ல மாமா, உங்களுக்கு இந்த
அப்பா வேண்டாப்பா,
அவன சி போட,
வீரவசனம் செட்டே ஆகல.
அப்பா வேண்டாப்பா.
ஏதோ ஒரு மனுஷனே கிடையாது. உன்னை ஒரு துரும்பளவும் மதிக்க மாட்டேன். நீ மாமா உள்ள போலாம். ஏய் விடுறி.
போறத பாரு.
இவரை மட்டும் இந்த வீட்டுல மதிக்கிறாங்களாக்கும்.
என்னம்மா நீ, பாவம் கண்ணம்மா, அவளை போய் இப்படி பேசிட்டிய.
என்னடி அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற? இன்னைக்கு இந்த வீட்ல எல்லாரும் ஒரு தினுசாதான் இருக்கீங்க.
ஆமாம்மா, கண்ணம்மாவையும் ஒரு ஆம்பளை பார்த்து இவ்வளவு காஸ்ட்லியான புடவைய கிஃப்டா கொடுத்துருக்காங்கன்னு சொல்றிய, இது உனக்கே காமெடியா தெரியல? அவ்வளோ பைத்தியக்கார ஆம்பளை இந்த ஊருக்குள்ள இருக்காங்களா என்ன?
அந்த புடவைய அனுப்புனது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்.
பாத்தீங்களாப்பா சித்தி எப்படி பேசினாங்கன்னு? என்ன போய் அப்படியெல்லாம் என்னால முடியலப்பா. நான் அந்த புடவைய வாங்கணும்னு ஆசைப்பட்டது என்னமோ உண்மைதான். ஆனா அதை வாங்கி தாங்கன்னு உங்ககிட்டயே கேட்காதனா எப்படிப்பா இன்னொருத்தர்கிட்ட கேட்டிருப்பேன்?
நீ அந்த புடவைய உன் மேல போத்திக்கிட்டப்ப உன் முகத்துல இருந்த சந்தோஷத்தை நானும் பார்த்தம்மா. நான் வாங்கலான்னு விலை கேட்டேன், 20,000ன்னு சொன்னாங்க. அதை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு திரும்பிட்டேன். நான் பார்த்த மாதிரி வேற யாராவது பார்த்துருப்பாங்க.
பா, என்ன கேள்வி கேக்குறீங்களா இல்ல சந்தேகப்படுறீங்களா?
சச்சே, நீ என் பொண்ணுமா, நான் போய் உன்னை சந்தேகப்படுவேனா? நானே சந்தேகப்பட்டா அப்புறம் உன் சித்திக்கும் எனக்கும் என்ன வேறுபாடு இருக்கும் சொல்லு? என் மனசுல தோன்றதை உன்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதாம்மா. உன் சித்திக்கு நீதி நியாயம் எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவளோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அதை நினைச்சு நீ கவலைப்பட தேவையில்லை. நீ நிம்மதியா தூங்குமா. இன்னொரு வகையில பார்த்தா இப்பதான் உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. உன்னை அன்பா கொண்டாடுறவன் வரப்போறான். நீ இந்த வீட்டில் படுற கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகுது. எல்லாத்தையும் மறந்துட்டு நீ நிம்மதியா தூங்குமா, படுத்துக்கோ.
ஒருவேளை உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்ன அந்த மாயாண்டி வந்திருப்பானோ? நீ இந்த புடவையை ஆசைப்படுறேன்னு தெரிஞ்சு அதை வாங்கி அவன் பார்சல் அனுப்பியிருப்பானோ? அப்படி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.